Hi friends, camera on ஆகிற வரைக்கும் இங்கே பார்த்துட்டு இருந்தேன் பாருங்க. அச்சே, இன்றைக்கி தாங்க ஃப்ரெண்ட்ஸ் வெயில் வந்திருக்கு. இன்றைக்கி காலையில் கொத்தவரங்காய் பொரியல், அப்புறம் தயிர் சாப்பாடு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு ஐடியா பண்ணியிருக்கிறோம். ரொம்ப நாளாக இந்த ஐடியா பண்ணிகிட்டு இருந்தோம். இருசாமி செல்லை கொடுக்குறேன். என்ன ஐடியான்னா, அந்த இளம்பிள்ளை வந்து சேரீ பிஸ்னஸ்க்கு வந்து சேரீ வந்து அங்கே தான் உற்பத்தி பண்ணுறாங்க இல்லைங்களா? அங்கே போயிட்டு ஓனாக நெய்கிற பக்கமே வந்து சேரீ வாங்கிட்டு, ஆனால் உண்மையிலே ஒரிஜினல் பட்டு புடவை மாதிரியே இருக்குங்க. விலையும் கம்மியாக இருக்கும். போய் வாங்கிட்டு வந்து நம்ம ஆன்லைனில் வந்து விற்கலாமா அப்படிங்கிற ஒரு ஐடியா பண்ணிக்கிறோம். இது வந்து ஒர்க் அவுட் ஆகுமா என்னன்னு தெரியல. ஏங்க இது ஒர்க் அவுட் ஆகுமா?
அதெல்லாம் ஆகும்.
ஆகுமா?
ம்.
வேறு அங்கே எறும்பு இருக்குது, பார்த்து வா. பூரா சுள்ளெரும்பாக இருக்குது.
ம். மழை பெஞ்சு ஈரத்துக்கு அங்கங்க குட்டு குட்டா கட்டிருக்கு.
இப்போ வந்துடுறேன். ஐடியா பண்ணிக்கிறோங்க ஃப்ரெண்ட்ஸ். போய் அங்கேயே வந்து டேரெக்டாக போய் அங்கேயும் வீடியோ போட்டு, இந்த அப்படி அங்கேயும் வந்து உங்களுக்கு நெய்கிற பக்கமே வீடியோ போட்டு புடவையெல்லாம் உங்களுக்கு காமிச்சு, நல்ல புடவையா, சூப்பரான புடவையா, ரொம்ப விலை கம்மியாக 1000 ரூபாய்க்குள்ளே வர மாதிரி நல்ல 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 புடவையை வாங்கிட்டு வந்து நீங்கள் ஆன்லைனில் நம்ம வீடியோ போட்டோம்னா அதை பார்த்துட்டு நீங்கள் வாட்ஸ்அப்பில் அட்ரஸ் அனுப்பிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து டெலிவரி வீட்டுக்கே வர மாதிரி கொரியர் பண்ணுற மாதிரி ஐடியா பண்ணியிருக்கிறோம்.
ம். ஆமா. ம். உங்க அட்ரஸ்க்கு நாங்க கொரியர் பண்ணிருவோம்.
இது வந்து சக்ஸஸ் ஆகுமா அப்படிங்கிறத நீங்கள் ஐடியா சொல்லுங்கள்.
ம்ஹ்ம்.
இந்த 800லேயே போயிட்டு பின்னாடி சேரீலாம் எடுத்துகிட்டு வந்தோம்னா ஒரு 20-30 புடவையாவது எடுத்து வந்து அப்படி விற்கலாம் அப்படின்னு ஒரு ஐடியா பண்ணியிருக்கோம்.
கண்டிப்பா. ம். இது ஒரு ஆமா.
ஒர்க் அவுட் ஆகுமா ஆகாதான்னு நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். இது ஒரு சின்ன வீடியோ. நீங்களும் என்ன சாப்பிட்டீங்கன்னு சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.
Bye friends.